Puducherry round table என்ற அமைப்பின் மூலம் நடத்தப்பட்ட உணவு திருவிழாவில் மக்கள் கூட்டம் அலைமோதியது.
புதுச்சேரியில் ரவுண்ட் டேபிள் என்ற அமைப்பின் மூலம் பழைய துறைமுக வளாகத்தில் நட்சத்திர விடுதிகளின் உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் ஜெர்மன், சைனீஸ், பிரான்ஸ், இத்தாலியன் உட்பட பல்வேறு வெளிநாட்டு உணவு வகைகளும் மதுரை, திருச்சி, திண்டுக்கல், செட்டிநாடு உணவு வகைகளும் அங்கேயே தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டன. மேலும் 300க்கும் மேற்பட்ட உயர்தர உணவு வகைகளை தயாரித்தும் வழங்கினர். பீட்சா வகைகள் உட்பட அனைத்து வகையான வடநாட்டு உணவுகளையும் ஒரே இடத்தில் 50க்கும் மேற்பட்ட ஸ்டால்களை அமைத்து உணவு திருவிழா நடத்தப்பட்டது. இந்த உணவு திருவிழா மூலம் கிடைக்கும் வருவாயை குளம் தூர்வாருதல், பள்ளி கட்டிடங்கள் கட்டுவது உள்ளிட்ட பணிகளுக்கு பயன்படுத்தப் போவதாக தெரிவிக்கிறார்கள் ரவுண்ட் டேபிள் அமைப்பினர்.
இதுவரை கண்டிராத பிரம்மாண்டமான உணவு திருவிழா இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதில் ரைஸ் ஆகிற ஃபண்ட்ஸை வச்சு நாங்கள் ஏரி குளம் தூர்வாடுறதுக்கும் புதுவை மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பல நல்ல திட்டங்களும் அரசாங்கத்தோட இணைஞ்சு செய்ய போகிறோம். அரசாங்கத்துடைய பேராதரவு இந்த இதுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் அதுக்காக. இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக பாண்டிச்சேரியில், புதுச்சேரியில் தலப்பாக்கட்டி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி வந்திருக்குது. அதே மாதிரி க்ரீம் சென்டர்னு வெஜிடேரியன் பிரியர்களுக்காக க்ரீம் சென்டர் ஸ்டால் வந்திருக்குது. ஃபேவரேட்டு அறுசுவை அரசர் அவங்க ஸ்டால்லாம் வந்திருக்குது. இப்போ பாண்டிச்சேரியில் ரொம்ப ஃபேமஸான ஓஷன் ஸ்ப்ரே, லேபாண்டி, மேங்ஸ் கிச்சன் இந்த மாதிரி பெரிய ஸ்டால் எல்லாம் வந்திருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
பல்வேறு நட்சத்திர ஹோட்டல்களின் உணவுகள் அங்கேயே தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டன. இதுகுறித்து தனியார் ஹோட்டல் உணவு தயாரிக்கும் சமையல் நிபுணர் கூறும்போது, நட்சத்திர உணவகங்களில் தயாரிக்கப்படும் உணவின் விலை குறைத்து தரப்படுகிறது என்பதால் மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைத்திருப்பதாக தெரிவித்தார்.
பாண்டிச்சேரி ஓஷன் ஸ்ப்ரே ஹோட்டல் சார்பாக நாங்கள் வந்து மதுரை கறி தோசையிலேருந்து தொடங்கி சைனீஸ் மொம்மோ வரைக்கும் எல்லாமே கொடுக்குறோம். ஒரு 5 நட்சத்திர ஹோட்டலில் மட்டுமே சாப்பிட்டு கண்டுகளிக்கக்கூடிய ஒரு ஒரு உணவுப் பொருளை நடுத்தர மக்களுக்கான அவங்களுக்கு அனுபவிக்கிற மாதிரி நாங்கள் கொடுத்துருக்குறோம். எக்ஸாம்பிள் வந்து மால்டன் லாவா கேக், அது நம்ம வந்து குறைஞ்ச விலையில் இங்கே நம்ம 5 ஸ்டார் தரத்தோடு கொடுக்குறோம். மதுரை கறி தோசை, இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொல்லப்படுற அந்த ஃபுட்டையும் ஒரு 5 ஸ்டார் சுகாதாரத்தோடு கொடுக்குறோம். மும்பை ஃப்ராங்கி, அதுவும் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட், பட் நம்ம வந்து ஒரு 5 நட்சத்திர சுகாதாரத்தோடு அதை கொடுக்குறோம். சைனீஸ் மொமோஸ், அதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன் பன்னீர் டிக்கா, நவாபி கபாப்ஸ், இது எல்லாமே ஒரே இடத்துல வந்துட்டு நாங்கள் ஒரு வேர்ல்டு டூர் போன மாதிரி ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி மக்களுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
உணவு திருவிழா நடைபெற்ற இடம் புதுச்சேரி சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான பழைய துறைமுகம் என்ற போதிலும் நுழைவு கட்டணமாக 50 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் பலர் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். Vivek, News 7 Tamil, Puducherry.